வணக்கம் நண்பர்களே. நம்ம விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது உலக நாடுகளில் பலவிதமான விளையாட்டுகள் ஒவ்வொன்றும் விளையாடப்பட்டு வருது, போட்டிகள் நடந்துட்டு வருது. ஆனால் உலகம் ஃபுல்லாக சேர்ந்து ஒரு இடத்துல போட்டி போட்டு அதில் யார் திறமை மிக்கவங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது. அப்படி என்ன அந்த ஒலிம்பிக் போட்டியில் இருக்குது, அது எப்போ தொடங்கப்பட்டது, அதில் என்ன சுவாரஸ்யம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு சிறுபதிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு நான்கு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை விளையாடப்பட்டு வருது, நடத்தப்பட்டு வருது. அதில் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அணிகள் எல்லாமே பங்கேற்குது, தனிநபர்களும் பங்கேற்கிறாங்க. இந்த ஒலிம்பிக்கான சிம்பிள் அப்படிங்கிறது ஒரு ஐந்து வளையங்களை கொண்டு சிம்பிளா அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க, சின்னமா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஒலிம்பிக் பற்றிய தொடக்கம் அது முதல் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஒலிம்பிக் போட்டிகள் அப்படிங்கிறது கோடைகால மற்றும் குளிர்கால ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. அப்படி பார்க்கும்போது கோடைகால ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிரேக்கத்துல ஏதன்ஸ் அப்படிங்கிற இடத்துல நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் முதல் குளிர்கால ஒலிம்பிக் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிரான்ஸ்ல சமோனிக்ஸ் அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றுச்சு. அப்படி பார்க்கும்போது சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஐஓசி அப்படிங்கிறது நவீன ஒலிம்பிக் போட்டிகளின் சர்வதேச அரசு சாரா விளையாட்டு நிர்வாக அமைப்பா இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பியர் டி கூபர்டின் மற்றும் டெமெட்ரியஸ் விகேலாஸ் அப்படிங்கிறவங்களால நிறுவப்பட்ட இது சுவிட்சர்லாந்துல லொசானிஸ் லொசானில் அமைந்துள்ள கோடை குளிர்காலம் மற்றும் இளைஞர் ஒலிம்பிக்கை ஏற்பாடு செய்வதற்கு ஒரு பொறுப்பான அதிகாரம் இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி அப்படிங்கிறது வச்சிருக்கு. இந்த ஐஓசி அப்படிங்கிறது தேசிய ஒலிம்பிக் கமிட்டிகள், அதாவது என்ஓசிஸ் மற்றும் உலகளாவிய ஒலிம்பிக் இயக்கத்தின் நிர்வாக அமைப்பாகவும் இருக்கு. இதுல ஒலிம்பிக் போட்டிகளில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிறுவனங்களும் தனிநபர்களும் அடங்குவாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிலவரப்படி இருநூத்தி ஆறு தேசிய ஒலிம்பிக் கமிட்டிகளும் அதிகாரப்பூர்வமாக இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி தலைவராக கிறிஸ்டி கோவென்ட்ரி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இப்படி பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டாவது ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டோக்கியோவில் ஜப்பான்ல நடந்துச்சு. முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் போட்டியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரான்ஸ் பாரிஸில் நடந்துச்சு. அதே போல அடுத்தது முப்பத்தி நாலாவது ஒலிம்பிக் போட்டியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடக்க போகுது. அது எங்க நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் யூஎஸ்ஏவில் நடக்க போகுது. இந்த ஒலிம்பிக் போட்டிகளுக்கான அதிகாரப்பூர்வ மொழியாக பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் இருக்கு. இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி ஐஓசி இதனுடைய பணிகள்னு சொல்லி பார்க்கும்போது உலகம் முழுவதும் ஒலிம்பிக்கை ஊக்குவிப்பதும் ஒலிம்பிக் இயக்கத்தை வழிநடத்துவதும் இதன் முக்கிய நோக்கமா இருக்கு. விளையாட்டுல நெறிமுறைகள் மற்றும் நல்லாட்சியை மேம்படுத்துவதை ஊக்குவிக்குது. அதோடு இல்லாமல் அதை ஆதரிக்கவும் செய்யுது. விளையாட்டு மூலம் இளைஞர்களின் கல்வியை ஆதரிக்குது. நியமா நியாயமான விளையாட்டின் உணர்வு மேலோங்கி இருப்பதையும் வன்முறை தவிர்க்கப்படுவதையும் இந்த ஐஓசி உறுதி செய்யுது. அதோடு இல்லாமல் விளையாட்டு மற்றும் விளையாட்டு போட்டிகளின் அமைப்பு, மேம்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பை ஊக்குவித்து அதை ஆதரிக்குது. ஒலிம்பிக் போட்டிகளின் வழக்கமான கொண்டாட்டத்தை உறுதி செய்ய காரணமாக அமையுது. மனிதகுலத்தின் சேவையில விளையாட்டை வைக்க முயற்சியில திறமையான பொது அல்லது தனியார் அமைப்புகள் மற்றும் அதிகாரிகளுடன் ஒத்துழைத்து அதன் மூலம் அமைதியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு வருது. இந்த ஒலிம்பிக் இயக்கத்தின் ஒற்றுமை, சுதந்திரம், அரசியல் நடுநிலைமை மற்றும் சுயாட்சியை வலுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருது.
அதன் பிறகு இந்த விளையாட்டு வீரர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை ஊக்குவித்தல் மற்றும் ஆதரித்தல் அப்படிங்கிறதோடு இல்லாமல் ஐஓசி தடகள ஆணையத்துடன் அவர்களின் அதிகாரப்பூர்வ பிரதிநிதியாக இணைந்து பணியாற்றவும் செய்யுது. இது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவத்தை பின்தொடர்வதற்காக விளையாட்டில் பெண்களை ஊக்குவிக்கவும் செய்யுது. தூய்மையான விளையாட்டு வீரர்களையும் விளையாட்டின் நேர்மையையும் பாதுகாக்க ஊக்க மருந்துகளுக்கு எதிரான போராட்டத்தை வழிநடத்துறதன் மூலமாக போட்டிகள் கையாளப்படும் அனைத்து வகையான கையாளுதல் மற்றும் தொடர்புடைய ஊழல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துது.
Through the stillness,
இது இதனுடைய தொடர்ச்சியாக பல பணிகளை செய்துட்டு வந்துட்டு இருக்குது. விளையாட்டு வீரர்களின் மருத்துவ பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான நடவடிக்கைகளை ஊக்குவித்தல் மற்றும் ஆதரித்தல் செயல்பாட்டில் ஈடுபட்டு வருது.
of a
விளையாட்டு மற்றும் விளையாட்டு வீரர்களின் அரசியல் ரீதியாகவோ அல்லது வணிக ரீதியாகவோ அவர்களை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது அப்படின்னு வலியுறுத்துது, எதிர்த்து செயல்படுது. விளையாட்டு வீரர்களின் சமூக மற்றும் தொழில்முறை எதிர்காலத்தை உறுதி செய்வதில் அதற்கான விளையாட்டு அமைப்புகள் மற்றும் பொது அதிகாரிகளுக்கான முயற்சிகளை ஊக்குவிக்குது, ஆதரிக்கவும் செய்யுது. அனைவருக்கும் விளையாட்டு வளர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் ஆதரித்தல் பணியை செஞ்சிட்டு வருது.
Trace.
International Olympic Olympic committee வரையறுத்தபடி இந்த விளையாட்டு போட்டிகளானது போட்டித்தன்மை வாய்ந்ததாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட உடல் செயல்பாடு அல்லது விளையாட்டின் ஒரு வடிவமாகவும் இருக்கு. இது பங்கேற்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தணும், ஒத்துழைப்பு, அதோட பொழுதுபோக்கை வழங்கணும். அதே வேளையில் உடல் தகுதி திறன்களை பயன்படுத்துவதற்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் முக்கிய நோக்கமாக அமைஞ்சிருக்கு. ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு போட்டியாளர்களும் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முன்பாக சில சத்தியங்களை வச்சு தான் அவங்க உள்ள நுழைவாங்க. அதனுடைய சத்திய என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பெருமைப்படுகிறேன். இந்த அலுவலகம் கொண்டும் வரும் அனைத்து பொறுப்புகளையும் நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஒலிம்பிக் இயக்கத்துக்கு எனது சிறந்த திறனுக்கு ஏற்றவாறு சேவை செய்வதாக நான் உறுதியளிக்கிறேன்.
ஒலிம்பிக் சாசனத்தை மதிப்பேன். ஐஓசியின் முடிவுகளை ஏற்றுக்கொள்வேன். வணிக மற்றும் அரசியல் நலன்கள் இல்லாமல் எந்த ஒரு இன அல்லது மத கருத்தையும் பொருட்படுத்தாம நான் எப்போதும் சுயாதீனமாக சுய சிந்தனையோட செயல்படுவேன். ஐஓசி நெறிமுறைகளை நான் முழுமையாக பின்பற்றுவேன். அனைத்து வகையான பாகுபாடுகளுக்கும் எதிராக போராடுவேன். அதோடு இல்லாமல் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி மற்றும் ஒலிம்பிக் இயக்கத்தின் நலன்களை மேம்படுத்துவதற்கு எல்லா சூழ்நிலைகளையும் என்ன அர்ப்பணிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிற வாசகத்தை வச்சு தான் அவங்க உறுதிமொழி ஏற்கிறாங்க. நாடுகள்ல இருந்து பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு போட்டியாளர்களும் தன்னுடைய தனித்திறமையை காட்டுவதற்காக ஒவ்வொரு போட்டிகளிலும் பங்கெடுக்கிறாங்க. ஒலிம்பிக் தின ஓட்டங்கள் தொடங்கி அந்த போட்டிகளில் சைக்கிள் ஓட்ட பந்தயங்கள், கால்பந்து போட்டிகள், நீச்சல் போட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், கல்வி கருத்தரங்குகள் மற்றும் டிஜிட்டல் பிரச்சாரங்கள், தனிநபர் துப்பாக்கி சுடுதல், ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இது போன்ற பல வகையான போட்டிகளில் போட்டியாளர்கள் பங்கேற்று அவர்களின் சொந்த நாட்டிற்கான தகுதியும் திறமையும் வெளிக்காட்டணும் அப்படிங்கிறத தங்கம், வெள்ளி, வெண்கலம் இது போன்ற பதக்கங்களை பெற்று உலகத்தில் தன்னுடைய விளையாட்டு போட்டிகளில் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்துவதில் ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போட்டு செயல்பட்டு வராங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு நான்கு ஆண்டுகளுக்கும் முறையில் ஒரு பெரிய திருவிழாவாக இந்த உலகத்தில் போட்டியிடுறத அவங்க கருதுறாங்க. விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிப்போம், அடுத்த இளைய தலைமுறைகளை வளமானதாக வளர்த்தெடுப்போம். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.